வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை நாடோடி மன்னன். வாங்க கதைக்குள்ள போகலாம். கதை கன்னித்தீவை நோக்கி போகுதுங்க. கன்னித்தீவுல ஒரு முரசு அறிவிக்கிறாங்க. அந்த கன்னித்தீவோட தலைவன் உள்ள வர்றார். அந்த கன்னித்தீவோட தலைவன் யாருன்னு பார்த்தா நம்ம ராஜகுரு. ஆனா அப்படியே கெட்டப் எல்லாம் மாத்தி இருக்காரு. அவர் உள்ள வந்தோடனே இளவரசி ரத்னா ஓடி போய் அப்பா அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க அப்பா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறார். பட் எதுவும் சொல்லல. சோ உள்ள ரெண்டு பேரும் ரத்னாவும் கன்னித்தீவோட தலைவன் நம்ம ராஜகுருவும் ஒரு மாளிகைக்குள்ள போறாங்க. அப்ப ரத்னா கிட்ட, இந்த வருட கன்னி பூஜையில உனக்கு நான் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கேன், அதனால விளையாடுறதுக்கு கூட நீ தோட்டத்து பக்கம் போக கூடாது அப்படின்னு சொல்ற. உடனே அதுக்கு ரத்னாவும் ஓகேன்னு சொல்லிட்டு, என்னை யார் கல்யாணம் பண்ணிக்க போறா, அவர் எங்க இருக்கார் அப்படின்னு கேக்குறாங்க. கன்னித்தீவோட தலைவன், அவசரப்படாத, தன்னோட உருவத்தை மறைச்சு இருக்கிறார், ஒரு நாள்ல உண்மையான தோற்றத்துல உன் முன்னால வருவார், அப்ப நீயே இவ்வளவு அழகனை நான் பார்த்ததே இல்லைன்னு நீ நினைப்ப அப்படின்னு சொல்லும் போதே ரத்னாவுக்கு ஒரே வெக்கமா வருது. இந்த சமயத்துல நம்ம ரத்னகிரியில கார்மேகத்துக்கு பிங்களனுக்கும் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, கன்னித்தீவுக்கு நீங்க புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. சோ பிங்களனும் கார்மேகமும் கன்னித்தீவுக்கு போறாங்க. ரெண்டு பேரும், அதாவது கார்மேகமும் பிங்களனும் கன்னித்தீவை போய் சேர்ந்துடுறாங்க. கன்னித்தீவோட தலைவன் முன்னாடி போய் நிக்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் வா பிங்களா அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் கூப்பிடுறாரு. இதை கேட்டதும் கார்மேகத்துக்கு ஒரு டவுட் வருது. உடனே தன்னை சுதாரிச்சுக்கிட்டு நீதான் பிங்களனா அப்படின்னு கொஸ்டின் மாதிரி கேட்கிறார். ஆனா பிங்களனுக்கு அந்த மாதிரி எந்த டவுட்டும் வரல. சோ ஆமா நானா பிங்களன், இதுதான் கார்மேகம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடக்ஷன் பண்ணி வைக்கிறார். சரி, எங்க ராஜகுரு எங்க அப்படின்னு கேட்கிறாரு கார்மேகம். அதுக்கு ராஜகுரு ஊர் சுத்தி பார்க்க போயிருக்கிறார் அப்படின்னு சமாளிக்கிறார். பிங்களனுக்கும் கார்மேகத்துக்கும் தங்குறதுக்கு ஒரு மாளிகை ஏற்பாடு பண்ண சொல்றாரு. அங்க ரெண்டு பேரும் போய் தங்கிக்கங்க, நீங்க இந்த கன்னித்தீவுல எங்க வேணாலும் போலாம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுக்கிறாரு கன்னித்தீவோட தலைவன். அப்ப பிங்களனும் கார்மேகமும் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணிருக்க அரண்மனைக்கு போறாங்க. பட் கார்மேகம் தன்னோட டவுட்டை வந்து பிங்களனுக்கு சொல்றாரு. நம்ம இந்த கன்னித்தீவோட தலைவனை பார்த்தா நம்ம ராஜகுரு மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஆனா அதுக்கு வந்து பிங்களன், சேச்சே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம குருநாதரா இருந்தா நம்ம கிட்டே ஏன் அப்படி நடிக்க போறார் அப்படின்னு சொல்றாரு பிங்களன். அதுக்கு கார்மேகம் நம்மளை போக சொல்லிட்டு அவர் இங்க இன்னும் ஏன் வரல அப்படின்னு டவுட்டை கிளப்புறார். அப்பதான் பிங்களனுக்கும் கொஞ்சம் டவுட் வருது. ஆமால என்ன ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பிங்களன் அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு அப்புறம் தெரியாத மாதிரி மழுப்புனார்ல அப்படின்னு அவனுக்கு வந்து டவுட் வர ஆரம்பிக்குது. சரி, எதுக்கும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம், சுத்தி பாக்குற மாதிரி நம்ம அவரோட அந்த புறத்துல என்ன நடக்குது அப்படின்னு கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இதே சமயம் வீராங்கனும் சகாயமும் கன்னித்தீவுக்கு வந்திருக்காங்க. சகாயத்துக்கு ரொம்ப பசி ஆயிடுது. சோ சகாயத்தை உட்கார வச்சுட்டு வீராங்க நிறைய சாப்பாடு, அதாவது இளநீர், பழம் இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணி எடுக்க போறார். அந்த சமயத்துல சகாயத்தை பார்த்து அடியாள் வந்து கொல்ல வர்றான். சோ அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு இவர் போறதுல ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறான். அங்க ஒரு லேடி வந்து நிறைய சாப்பாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு புருஷன் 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 அப்படின்னு சொல்லி உரு போட்டுக்கிட்டு இருக்கா. இவர் வந்து கேட்கிறாரு, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, எனக்கு சாப்பாடு கொடுமான்னு. ஆனா அந்த லேடி காதுல அது விழுகவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல பசி தாங்க முடியாம அந்த சாப்பாட்டெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு சகாயம். அதுக்கப்புறமா கண்ணை திறந்து பாக்குறாங்க, இவர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே புடிச்சு நீ தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த லேடியோட ரெண்டு ரெண்டு மூணு அண்ணங்கள் உள்ள வர்றாங்க. சோ இவன் வந்து வீராங்கனோட ஆளாச்சே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இவர் அப்பதெல்லாம் எனக்கு தெரியாது, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட், எனக்கு இவர் கூட கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. சரி ஓகே தங்கச்சி ஆசைப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லி ஓகேன்னு ஒத்துக்கிறாங்க. பட் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நம்ம இவனை கட்டி போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த சமயத்துல தண்ணி எடுக்க போன வீராங்கன் தண்ணி எடுத்துட்டு திரும்பி வந்து பாக்குறாரு. ஆனா அங்க சகாயத்தை காணோம். சகாயம் சகாயம் எங்கேயோ தேடி தேடி பாக்குறாரு. அந்த சமயத்துல சகாயத்தை கொல்ல வந்த அதே ஆள் இவரையும் கொல்றதுக்காக வர்றான். அவன்கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டு தப்பிச்சு ஓடிடுறார் வீராங்கன். ஓடி போன வீராங்கன் ஒரு மாளிகைக்குள்ள நுழையிறாரு. மாளிகைக்குள்ள நுழைஞ்சு பின்னாடி பார்த்தா ஒரே லேடிஸ் சவுண்டா கேக்குது. சரி ஓகே நம்ம இங்க இருந்தா மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஒரு ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். அந்த லேடி சவுண்ட் எங்க இருந்து வருதுன்னா ரத்னாவும் ரத்னாவோட ஃப்ரெண்ட்ஸும் ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. சோ ரத்னா ஆக்சுவலி அவர் ஒளிஞ்சிருக்க இடம் வந்து ஒரு பாத்ரூம், திரை மறைவுல போய் அவர் ஒளிஞ்சிருக்காரு. சோ ரத்னா வந்து பாத்ரூம்குள்ள வந்துட்டு பாத்ரூம் கதவை தாழ்பால் போட்டுக்கிறாங்க. சோ ஒரு ரூம் டிவைடர் மாதிரி இருக்கு. அதுக்கு பின்னாடி இருந்து அவங்க ட்ரெஸ் மாத்த போறாங்க. சோ அவங்களோட ஜாக்கெட்டை பின்பக்கத்தை ஓபன் பண்றாங்க. அங்க பார்த்தா ஒரு நட்சத்திர குறி இருக்கு. உடனே இவருக்கு வந்து ஞாபகம் வருது, இளவரசி ரத்னா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. திரும்பி பார்த்தா இவரு ஆள் இருக்காரு. ஃபர்ஸ்ட் இவருக்கு அதிர்ச்சி ஆகுறாங்க, கத்த போறாங்க. பட் ஆனா வீராங்கன் ரத்னாவோட வாயை மூடிடுறாங்க. அவரை பார்த்தோன்னே இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற ஆள் இவங்க தான் போல இருக்கு, ஒரு நாள் அவரே வந்து தான் உருவ காட்டுவாரு, ரொம்ப அழகன் வேற அந்த கன்னித்தீவோட தலைவர் சொல்லியிருக்காங்கல்ல, சோ அதனால இவர் தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணிக்க போறவன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு ஷால்வை எடுத்து மேல போத்திக்கிட்டு கீழே போறாங்க. வீராங்கனுக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே எதுக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு வீராங்கன். அவங்க ஓடி போய் அப்பா அப்பா அப்படின்னு ராஜகுருவை கூப்பிடுறாங்க. அவரும் வா ரத்னா, உன்கிட்டதான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் ஆமாமா நானும் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி முதல்ல நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்றேன், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கல்யாணம் போறவன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே இளவரசி வெக்கப்பட்டுக்கிட்டே ஆளை தெரியும் ஆனா பேர் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், ஆளை தெரியும் ஆனா பேர் தெரியாதா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவங்க நான் வேணா போய் கேட்டுட்டு வரட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ராஜகுரு, நீ இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரத்னா, இவ்வளவு நல்லவரை எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு நான் செஞ்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. வீராங்கன் நல்லவர் நம்மளுக்கு தெரியும், ஆனா ரத்னா அதுதானே முதல் தடவையா பாக்குறாங்க, அவங்களுக்கு எப்படி தெரியும்? சரி அதை விடுங்க, கதைக்குள்ள போவோம். ராஜகுரு, என்னை விட உனக்கு வேற நல்லவன் கணவனா தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு சொல்லி நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க ரத்னா. ரத்னாவுக்கும் ராஜகுருக்கும் என்ன சம்பந்தம்? வீராங்கன் ரத்னாவை காப்பாத்தினாரா? வீராங்கன் மார்த்தாண்டரை காப்பாத்தினாரா? இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.